என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நான் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன். ஒருபோதும் உன்னை கைவிடமாட்டேன் என்பதை நீ உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் நீ சுகமாக வாழப்போகிறாய். இது உன் அன்னை varahiயின் வாக்கு. நான் உன்னை விட்டுவிடவில்லை என்பதை நீ அடிக்கடி உணரத்தான் செய்கின்றாய். வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் நடக்கும் மாற்றம் கண்டு நீ அச்சப்படாதே. நான் உனக்கு நன்மையையே செய்வேன். என்னை மட்டுமே நீ வணங்குகிறாய். அப்படியிருந்தும் இந்த கஷ்டங்கள் தொடர்வது ஏன்? இதை நிவர்த்தி செய்வது எப்படி? இந்த கஷ்டங்கள் வருவதற்கு காரணம் என்னுடைய அனுக்கிரகம்தான். தனது மகன் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தந்தையார் கண்டிப்பதைப் போல, தனது மாணவன் கல்வியில் தேர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக கடுமையான தேர்வுகளை வைக்கும் ஆசிரியரைப் போல, தனது உண்மையான பக்தனை எப்பொழுதும் இறைவன் சோதனைக்கு உள்ளாக்குவான். ஒரு முறைதான் சோதனை வந்துவிட்டதே, மீண்டும் ஏன் சோதனை என என்ன தோன்றும். நான் தீவிர பக்தன், எப்பொழுதும் அவரது நாமத்தை இடைவிடாமல் தியானம் செய்கிறேன் என்ற கர்வம் எந்த சூழலிலும் உன்னிடம் வந்துவிடக்கூடாது என்பதில் கடவுள் கவனமாக இருப்பார். அதனால்தான் சோதனைகளை அடிக்கடி தந்து தன் பக்தனின் பக்தியை ஒரே மாதிரியாக இருக்குமாறு நான் பார்த்து கொள்வேன். மனதில் எண்ணற்ற சந்தேக அலைகள் தோன்றி நிம்மதியை குலைக்கும். எதற்காக இந்த அன்னை தன் பக்தராக்க வேண்டும் என்னை என்று அங்கலாய்க்கும். இருப்பதை விட செத்துப்போவது நலம் என நினைக்க தோன்றும். இத்தகைய நேரங்களில் மன தைரியத்தோடு உறுதியாக அன்னையை தொழுது கொள்ள வேண்டும். என் நாமத்தை இடைவிடாமல் ஜபித்து சங்கடத்தை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். இப்படித்தான் நீ இத்தனை ஆண்டுகளையும் நகர்த்தி வந்து இருப்பாய். அதை தொடர்ந்து செய். அச்சம் உயிரை குடிக்கும், அஞ்சாமை உயிர் பிழைக்க உபாயத்தை தேடும். இதனால் நாம் ஜெயித்து விடுவோம். நான் நானாக இருக்கப் போகிறேன் என்று உன் மனதை சோதனையை எதிர்கொள்ள தயாராக மாற்று. இதுதான் முதல் படி. என் கடவுளான அன்னை யாரைப் போலவும் நடித்தவரல்ல. அவர் தனக்கென ஒரு வழியை உருவாக்கி கொண்டு அவர் அவராக இருந்து நடைமுறைப்படுத்தி ஜெயித்தவர். அவர் என்னோடு இருக்கிறார். நான் பிறர் நடுவே தனித்தன்மையோடு இருக்கிறேன். நான் இதுவரை பெற்றது தோல்வியல்ல, அனுபவம் என்று நீ நினைத்துக்கொள். நான் இதுவரை அனுபவித்தது கஷ்டமல்ல, சோதனை. இதில் நான் ஜெயிப்பேன். நான் தோற்க பிறந்தவன் அல்ல, ஜெயிக்க பிறந்தவன் என்று கூறு. இவ்வாறு நீ கூறும்போது உன் மனதில் ஒரு தன்னம்பிக்கை, தைரியமாகியவை உன் மனதிற்குள் தோன்றுவதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய ஆன்ம சக்தி உயர்ந்து வருவதை உன்னால் பார்க்க முடியும். நான் தோற்று களைத்து போக சாதாரண உடம்பல்ல, தோல்வியோ அழிவோ அறியாத ஆன்மா என்று உன் மனம் உனக்குச் சொல்லும்.
துன்பங்கள் உன் அருகில் நெருங்க நெருங்க நீ உன் கர்மாவை கழித்து கொண்டே வருகிறாய். அப்படித்தான் உன்னை நான் பார்க்கும் நேரத்தையும் நீ உணர்ந்தாய் என் குழந்தையே. உன் மனம் இப்போது கந்தல் கோணியாக இருக்கிறது என்று நீ கவலைப்படாதே. உன் அன்னையான நான் அதை சரி செய்கிறேன். உன் மனம் படும் வேதனையில் விரைவில் நீ தங்க ஜரிகை கொண்ட வாழ்க்கையில் நுழையப் போகிறாய். இது என் பிள்ளைக்கு உன் அன்னையான நான் செய்து கொடுக்கும் சத்திய பிரமாணமாகும். என் தங்கமே, நீ எப்படிப்பட்ட தருணத்தில் என்னை வந்து சேர்ந்தாய் என்று எனக்கு தெரியும். இன்று உனக்கு நல்ல நாள், மனதிற்கு மகிழ்ச்சி தரும் நாள், அமைதி தரும் நாள், அதிர்ஷ்டம் தரும் நாள். நான் ஏற்கனவே உனக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், உன் எண்ணங்கள் யாவும் கூடிய விரைவில் நிறைவேறும் என்று. அதன்படி இன்று நான் உன் வாசல் தேடி வந்து கொண்டு இருக்கிறேன். வா செல்வமே, உனக்கு அதிர்ஷ்டம் அழைக்கின்றது. வந்து அதை என்னிடமிருந்து நீ பெற்றுக்கொள். கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே உனக்கு திரும்ப வழங்க முடியும். நீ வருத்தப்பட்டது போதும். உன்னை பார்த்து விலகியவர்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் நேரம் இது குழந்தையே. உன்னை தூற்றி பேசியவர்கள் தன் தவறை உணர்ந்து தேடி வரும் நேரம் இது. உன்னுடைய பல நாள் சொல்லலான சோகம், துயரம், துக்கம், சித்திரவதைக்கு எல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. பார்ப்பதற்கு இன்னும் முடியாதது போல இருக்கும். அவையாவும் உனக்கு இப்போது முடிந்துவிட்டது குழந்தையே. எப்படி என்று நீ கேட்கலாம். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அழகான வாழ்க்கை, அமைதியான சூழல், ஆனந்தம் கிடைக்கப் போகிறது. நீ இவ்வளவு விஷயங்களையும் கடந்து வந்தது அசாதாரண விஷயம். அது சாதாரண விஷயமல்ல. பிறர் உன்னை எவ்வளவு அவமானப்படுத்தியுள்ளார்கள். நீ அதை பொருட்படுத்தாது கவனமாக பின்வாங்கி வந்துவிட்டாய். நான் சொல்வதெல்லாம் உனக்கு இப்பொழுது உண்மையாக தெரியும். உன் பொறுமை என்னை பூரிக்க வைத்துவிட்டது. உன் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்துவிட்டது. உண்மையிலேயே உன்னை நான் பாராட்டத்தான் செய்ய வேண்டும். எல்லோரும் பிரச்சனை வந்ததும் என்ன செய்வது என்று தெரியாமல் ஓடி ஒளிவார்கள், மனம் தளர்வார்கள், இடிந்து போய்விடுவார்கள். ஆனால் நீ அப்படியல்ல, நிதானமாக செயல்பட்டாய். நான் கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் நீ கத்தி கதறி என்னிடம் மட்டும் உருண்டு புரண்டு அழுது வேண்டினாலும் மற்றவர்களிடம் உனக்கு கஷ்டங்கள் கொடுத்தவர்கள் உட்பட வெகு நிதானமாகவே செயல்பட்டாய். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டே அசையாத நம்பிக்கையோடு நீ இருந்தாய். நீ அப்படியே அமைதியாய் இரு என் செல்வமே. உன் அமைதிக்குத்தான் நான் உன் வீடு தேடி வந்து கொண்டு இருக்கிறேன். இன்று உனக்கான ஒன்றை தரப்போகிறேன். உன் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. உன் பொறுமைக்கும் ஒரு பரிசும் உண்டு. உன் அமைதிக்கு ஒரு அற்புதம் நடக்க இருக்கிறது. உன் நம்பிக்கைக்கும் அப்படித்தான். காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடக்காது.
உன் வேண்டுதல் எதை பற்றி இருந்தாலும் இனி அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். இன்று நிச்சயம் ஏதாவது ஒரு ரூபத்தில், மனித ரூபமாகவோ மற்ற உயிரினங்களின் வடிவிலோ ஏதாவது ஒரு வடிவிலோ வந்து உன்னை நான் சந்தித்தே தீருவேன். உனக்கு ஒரு வரம் ஒன்றும் நான் தரப்போகிறேன். கேள்விக்கு அப்பாற்பட்டு, நம்பிக்கைக்கும் அப்பாற்பட்டு இதை நீ நம்ப வேண்டும். உன் சித்திரவதைக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க உன் வீடு தேடி நான் வந்து கொண்டே இருக்கிறேன். இன்று நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க இருக்கிறாய். உன்னுடைய பொறுமை உன்னை உயர்த்தப் போவது சர்வ நிச்சயம். உன்னுடைய உயர்வு நிச்சயமான ஒன்று. உன்னை ஒருபோதும் இனி நான் காக்க விடமாட்டேன். அலைப்பாய நான் விட மாட்டேன். உன்னை இனி நான் தூக்கி உயர்த்துவேனே தவிர விழவிட மாட்டேன் குழந்தையே. இன்று என் அதிசயம், அற்புதம், ஆசிர்வாதம் அனைத்தையும் நீ நிச்சயம் பெறுவாய். என்னை வரவேற்க நீ காத்திரு. உனது கோரிக்கைகளை என் செவிகளின் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். உனக்காக அவதரித்தவள் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கின்றேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை, சகிப்புத்தன்மை வேண்டும். அகங்காரம், அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு எல்லாமே உன்னால் முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க நீ தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரமில்லை, அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. அதனால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க நீ பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றித் தருவேன். கரும வினைகள் உன்னை விட்டு விலகப் போகிறது. கடன் தொல்லைகள் விலகப் போகிறது. வரவேண்டியது வந்து சேரும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை இவை அத்தனையும் என் பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகிறது குழந்தையே. இனி நீ கொடி கட்டி பறக்கப் போகிறாய். கஷ்டப்படுகிறேன், என்னிடம் இல்லை, எப்படி தருவேன், எதற்காக தர வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், இப்படி பேசுவதை இன்றோடு தவிர்த்துவிடு. நான் இருக்கும்போது கடுகளவும் நீ கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிடவும் மாட்டேன். நலமாக இருக்கிறேன், முடிந்ததை செய்கிறேன், முயற்சிக்கின்றேன், தருகிறேன், இப்படி சொல்ல பழகிக்கொள். என்னை சரணாகதியடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். நீ பொறுமையாக இரு. உன் அம்மா நான் உன்னோடுதானே இருக்கிறேன். என்னுடைய பாதத்தை தஞ்சமடைந்த பிறகு பொறுமையை சோதிக்கும் நிகழ்வுகள் நடக்கும். எல்லாமே கழுத்தை பிடித்து நெரிப்பது போல இருக்கும். அதை கண்டோ கேட்டோ தளராமல் உறுதியோடு இருந்து நாம் உறுதியை குலைக்கும் மனக்கவலையை விட வேண்டும். என் பேரில் உன் பழுவை சுமத்தினால் அதை நிச்சயம் நான் சுமப்பேன் என உனக்கு உறுதியளித்துள்ளேன். நான் இருக்க பயம் ஏன் உனக்கு? என்னை நம்புகிறவர் என் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து தன் கவலையை விட்டுவிட வேண்டும்.
அன்னையின் மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது. இனி அவர் பார்த்து கொள்வார். ஒருவேளை பார்க்காமல் போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏனென்றால் என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது என் அன்னை, நான் அல்ல என்ற உண்மையை உணர வேண்டும். வாழ்வில் எனக்கென்று யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை, என்னை முன்னேற்ற அடையும் எந்த ஒரு சூழ்நிலையும் கிடைக்கவில்லையே என வருத்தம் கொள்ளாதே. சூழ்நிலையும் முன்னேற்றமும் ஏற்படுத்துவதல்ல, உருவாக்குவது. அதை நான் உனக்கு உருவாக்கியுள்ளேன். நீ கவலை கொள்ளாதே குழந்தையே. ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து நீ எங்கேயோ செல்கின்றாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்து, உனக்கு சாந்தி ஏற்படும். என்னையே நீ சார்ந்திரு என் குழந்தையே. காரணமில்லாமல் உன் வராகித்தாய் நான் உனக்கு வழிகளை தர மாட்டேன். வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். உளிப்பட்டக்கல் சிலையாவது போல வழி கொண்ட உன் மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு. உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. நீ வரவேற்க தயாராக இரு. முதலில் நீ பொறாமையை வெல்ல வேண்டும். நீ வெறுப்பு வைத்துள்ள மனிதர்கள் வளம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது? ஆனால் நீயோ இந்த விதத்தில் சிந்திப்பது கிடையாது. கேடு செய்த அவர்களுக்கு மட்டும் நல்லதாகவே நடக்கிறது என்று நீ ஏன் பொறாமை கொள்கிறாய்? அவனுடைய கர்ம பலன்களால் அது அவனுக்கு கிட்டியது. அவர்களைப் போன்றே பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகிறாய். ஒன்றை நீ புரிந்து கொள் குழந்தையே. உலகில் எல்லோரும் ஒரே வாழ்க்கையை வாழ முடியாது. அவரவருடைய கர்ம வினைகளின்படி அது மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த உலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி கொள், உனக்கு நலம் கிட்டும். நாமும் பாக்கியசாலிகள், நாமும் நலம் பெறுவோம், பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். எதையாவது ஒன்றை நீ இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு காட்டித் தரும். நீ மிக விரைவில் உயர்ந்த உன்னத நிலையை அடையப் போகிறாய். எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறுவது கிடையாது. காற்றடித்தால் களைவதைப் போல என் மீதான நம்பிக்கை உனக்கு நிலை குலைந்து போகிறது. இதை தடுப்பது எப்படி? இது மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன வழி? என்னிடம் இன்னும் நெருக்கமாக வர வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கான ஒரே வழி எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் என்னிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கை கொள்வது மட்டுமே. ஆனால் சிலர் உலகியல் ஆதாயங்களுக்கான ஆசைகளோடு என்னை தேடி வருகின்றனர். இது போன்ற எதிர்பார்ப்புகளோடு தனது பக்தியை வெளிப்படுத்துகின்றனர்.
சில சமயங்களில் அவர்களது ஆசைகள் பூர்த்தியடையாவிட்டாலோ அல்லது அவர்களது முன்வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தாலோ அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்கத் தொடங்குகின்றனர். எந்த ஒரு அவதாரம் அல்லது சத்குருவின் காலத்திலும் எல்லா மனிதர்களுடைய எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறுவது கிடையாது. பக்தர்கள் இறைவனை அடைய தடையாயிருக்கும் எந்த விதமான ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவது இல்லை. இது போன்ற ஆசைகள் நிறைவேறாமல் போவதன் பின்னணியிலும் நானே இருக்கிறேன். துன்பத்திலும் இன்பத்திலும் என இரண்டிலுமே என்னை காணக்கூடியவர் யாரோ அவரே உண்மையான பக்தர். நீ உனது கடமையை சிறிதளவும் மஞ்சாமல் செய். என் மொழிகளில் நம்பிக்கை வை. என்னுடைய லீலைகளை நினைவில் கொள். நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை இன்னும் அதிகப்படுத்துவேன். நீ நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். உன் அன்னை நான் இருக்க பயம் ஏன் உனக்கு?